அதிக விளம்பரம் செய்து கொள்ளாமல் சிலருக்கு நல்லவைகளை செய்து வருபவர். திருக்குறள் முதற்கொண்டு மனப்பாடம் செய்து பேசும் தமிழ் ஆர்வம் மிக்கவர். தன்னை எப்போதும் ஃபிட்டாக வைத்துக் கொள்ளும் ஸ்போர்ட்ஸ் உமன். சமூகத்தை பற்றி நிறைய கவலை கொள்ளும் சமூக அக்கறை கொண்ட நடிகை கோமல் சர்மா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் மாலை வணக்கங்கள். ஆஹ் இந்த இரவின் விழிகள் படத்தோட காஸ்ட் அண்ட் க்ரூ, அவங்களோட இயக் இயக்குனர், அவங்க தயாரிப்பாளர் ரொம்பவே அழகான ஒரு விஷயத்தை வந்து வந்த உடனே சொன்னாங்க. ஆஹ் பெண்கள் பற்றி, அவங்களோட சுதந்திரத்தை பற்றி அவங்க பேசினாங்க சொல்லிட்டு. பட் உண்மையான சுதந்திரம் என்னது ஆக்சுவலி? ஸோ உண்மையான சுதந்திரம் வந்து நம்ம இளைஞர்கள் எல்லாமே சுதந்திரமாக பேசுதான் அது உண்மையான சுதந்திரம். நான் அது வந்து நம்புகிறேன். ஸோ இந்த படத்தை வழியாக நான் பேச வந்தது இப்போ இருக்க ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் வந்து நான் பேச போகிறேன். ஸோ இந்த இந்த விஷயம் நான் பேசுறது நம்மள இளைஞர்களுக்காக தான். ஸோ என்னோட உயிருக்கு மேலே இருக்கிற இளைஞர்கள் அவர்களே, உங்ககிட்ட நான் பேச வந்தது வந்து உங்கள் கண்களில் பார்க்குறது நான் இன்று மட்டும் இல்லை, உங்கள் கண்களை பார்க்குறது என் நாடோட எதிர்காலமே உங்கள் கண்களில் நான் பார்த்து கொள்கிறேன். உங்கள் இதயத்தில் இருக்கிற தீ வந்து நம்ம ஊரை மட்டும் வந்து வெளிச்சம் கொடுக்க வேண்டாம், இந்த உலகத்தை ஒரு வழிகாட்டியாக மாறணும். அதுதான் நீங்கள் இருக்கணும். அண்ட் நீங்கள் இந்த உலகத்தோட வர வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இளைஞர்கள் தான் எல்லா புரட்சிக்கு வந்து தோளுக்கு தோள் நின்று இருக்காங்க. இப்போ நீங்கள் மகாத்மா காந்தியோட உப்பு சத்தியாகிரகத்தை பார்த்தீங்கன்னா அங்கே நின்னவங்க தோளுக்கு தோள் நம்ம கலை நம்ம இளைஞர்கள் தான். அண்ட் நீங்கள் இந்தியாவோட சுதந்திரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வாங்கி கொடுத்ததே வந்து இளைஞர்கள் தான். விண்வெளி கனவை வந்து கம்ப்ளீட் பண்ணதே வந்து நம்ம இளைஞர்கள் தான். ஆனால் இன்றைக்கி அவங்களோட போர்க்களமே வந்து வேற. அவங்க ஆயுதம் வந்து துப்பாக்கியும் வாள் மட்டும் இல்லை, அவங்க ஆயுதம் வந்து ஒரு போஸ்ட்டு, ஒரு ட்வீட்டு, ஒரு ரீல்ஸ் தான். ஸோ இப்போ நீங்கள் ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு ட்வீட்டும் இல்லை ஒரு போ ஒரு ஒரு கமெண்ட்டும் எல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து கரெக்டான விஷயத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அது நீங்கள் எந்த எந்த நாட்டையும் எந்த அரசாங்கத்தையும் நீங்கள் வந்து கேள்வி வந்து கேட்க முடியும், எந்த காயத்தை வந்து நீங்கள் சரிப்படுத்த முடியும், எந்த ஒரு you know ரொம்ப இஷ்யூஸை வந்து நீங்கள் வந்து பேச முடியும். ஸோ உங்களோட ஆயுதம் வந்து ரொம்ப வலுவான ஆயுதம். அது கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் உங்களோட சோஷியல் மீடியா ஹேண்டில். அப்புறம் நீங்கள் உங்கள் கையில் வச்சுருக்கீங்களே, எங்கள் என்னோட நண்பர்கள் எல்லாருமே, நீங்கள் அது வந்து ஒரு சாதாரண ஸ்க்ரீன் மட்டும் இல்லை, அது வந்து ஒரு ஒளிக்காட்டி, அது ஒரு வழிகாட்டி. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் நீங்கள் உலகத்தையே வந்து அழிக்க முடியும், இல்லைன்னா இந்த உலகத்துக்கே நீங்கள் ஒரு வ வழியை வந்து காட்ட முடியும். ஸோ இந்த ஸ்க்ரீனை வந்து நீங்கள் சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. இது ஒரு புரட்சி, ஸ்க்ரீன் மட்டும் இல்லை உங்கள் கையில் இருக்கிறது. ஸோ என்னோட இளைஞர்கள், என்னோட நண்பர்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு சாதாரணமாக ஸ்க்ரோல் பண்ணாதீங்க. நண்பர்களே, நீங்கள் வந்து ஜஸ்ட் சிம் சிம்பிளி ஒரு லைக்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ்க்காக உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் அழிச்சிடாதீங்க. உங்களோட குரல் இருக்குல்ல, அதை நீங்கள் ஒரு நாட்டுக்காக பயன்படுத்துங்க, ஒரு காட்டுக்காக நீங்கள் பயன்படுத்துங்க, ஒரு ஒரு குரல் இல்லாத குழந்தைங்களுக்காக ஒரு குரலாக மாறுங்க, ஒரு ரொம்பவே ஏழையான இருக்க தாய்மார்களுக்கு ஒரு குரலாக மாறுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்கிற நதிகளுக்கு அது வந்து நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருங்க. அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஃபேஷன் மட்டும்தான் ஒரு இன்ஃப்ளூயன்ஸா? இன்ஃப்ளூயன்ஸ் வந்து உங்கள் கருத்து, இன்ஃப்ளூயன்ஸ் வந்து உங்கள் குரல், இன்ஃப்ளூயன்ஸ் வந்து மற்றவங்களுக்கு காட்டுற கருணை. நீங்கள் எப்படி கருணை வந்து காட்ட முடியுது? நீங்கள் மற்ற மனிதர் மேலே வச்சிட்டு இருக்கிற நேசமும் அவங்க மேலே வச்சிட்டு இருக்க உறவு தான் உண்மையான இன்ஃப்ளூயன்ஸ் உங்களுக்கு. சும்மா இது நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்குற இன்ஃப்ளூயன்ஸ் மட்டும் கிடையாது. அப்படி போயிட்டு நீங்கள் மற்றவங்க லைஃப்பை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுங்க. நீங்கள் அந்த சோஷியல் மீடியா வச்சுட்டு ஒரு வெறுப்பு வந்து காமிச்சிங்கன்னா அது ஆயிரம் மடங்கு இன்க்ரீஸ் ஆகும், அது வளரும். அதே மாதிரி நீங்கள் ஒரு நம்பிக்கை காமிச்சிங்கன்னா அது ஆயிரம் ஆயிரம் வாட்டி வந்து வளரும். அதே மாதிரி துணிச்சல் காமிச்சிங்கன்னா அது ஆயிரம் வாட்டி மடங்காக போயிட்டு மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கும். அது யாராலையும் வந்து நீங்கள் நிப்பாட்ட முடியாது. ஸோ உங்களோட நாட்டோட you know எதிர்காலம் வந்து பாராளுமன்றமோ இல்லை ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து டிசைட் பண்ணலை, அவங்க வந்து தீர்மானிக்கலை. அது எல்லாம் உங்கள் இளைஞர் கைகளில் தான் இருக்குது. உங்கள் கையில் வச்சிட்டு இருக்கிற ஃபோனும் சோஷியல் மீடியாவில் தான் இருக்குது. ஸோ யாருமே இங்கே வந்து நாட்டோட ஃபேட்டை வந்து டிசைட் பண்ண முடியாது. ஸோ நாளை வந்து நம்ம எல்லாருமே ஒரு உலக உலகம் வந்து திரும்பி பார்க்கும்போது எப்படி பார்க்க போகிறாங்கன்னா, தமிழ்நாடுல இருக்க இளைஞர்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு போராடி இந்தியாவோட தலையெழுத்தே வந்து மாற்றிருக்காங்க. அப்படிதான் இந்த சோஷியல் மீடியாவை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஸோ ஒரு நல்ல குரலை வந்து சோஷியல் மீடியாவில் நல்ல குரலாக வந்து மாற்றுங்க சோஷியல் மீடியாவில். அண்ட் நீங்கள் வந்து ஒரு நல்ல உதாரணமாக இருங்க. உங்கள் கமெண்ட்ஸை வந்து கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து வழி வழி மட்டும் நீங்கள் காமிக்கல, வர ஜென்ரேஷன்ஸ்க்கும் நீங்கள் வழி காட்டியாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த ப படத்தோட காஸ்ட் அண்ட் க்ரூக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் பெருசாக வெற்றி படட்டும். Thank you John sir for giving me this opportunity.
புரிந்து கொண்டு தன் இணையையும் சரியாக புரிந்து கொண்டு நடப்பதுவே கணவன் மனைவியாக சிறந்த வாழ்க்கையை வாழ வழிவகுக்கும். தன்னையும் புரிந்து கொண்டு தன் இணையையும் புரிந்து கொண்டு இனிப்பான பயணத்தை மேற்கொள்பவர் நடிகை நமிதாவின் இணையர், நல்ல நடிகர், நல்ல உழைப்பாளி திரு வீரா அவர்களை இரவின் விழிகள் படக்குழுவினரை வாழ்த்தி பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்குமே வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். இந்த படம் எடுத்த ப்ரொடியூசர் மகேந்திரன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து நான் எப்பவுமே ப்ரொடியூசர் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் பேசுவேன். ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் இருந்தால் தான் ஒரு படம் வரும். ஸோ ப்ரொடியூசர் அப்படின்ற ஒருத்தர்னால தான் நூறு பேருக்கு வேலை கிடைக்கும், பத்தாயிரம் பேர் வந்து படம் பார்க்கலாம், பத்து லட்சம் பேர் படம் பார்க்கலாம், பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். So congratulations. அடுத்து வந்து இயக்குனர், டைரக்டர் இல்லாமல் எந்த படமும் வெளியில் வரப்போகிறது கிடையாது. ஸோ உதயகுமார் சார் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார் ஒரு ப்ராப்ளம், எஸ்பெஷல்லி அது நானும் ஒத்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து almost six months or more than maybe மைண்டில் ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருந்த தாட்டே இதுதான். நான் தமிழ் கிடையாது. I am born brought up in Andhra, but due to love of Tamil Nadu and Tamil culture I shifted over here. ஆனால் அந்த டைமில் நான் என்ன யோசிச்சிருந்த ஒரு தாட் ப்ராசஸ் வந்து என்ன இருந்ததுன்னா, இங்கே மட்டும்தான் ரொம்ப அன்பா அண்ணா அன்னு கூப்பிடுவாங்க. இது வந்து இப்போ இல்லை, ரொம்ப பாஸ்ட்லேருந்து இருந்த கல்ச்சர். அப்போ Telugu industry separate, Tamil industry separate கிடையாது. அது ஒரு பாசத்தோட அண்ணா, அக்கா அண்ணான்றது வந்து ரொம்ப பாசமாக இருந்தது. அதோட வேல்யூ, அதோட அதோட டெப்த் ஆஃப் ஆரிஜின் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இப்போ பார்த்தா எல்லாம் ப்ரோவாக மாறிடுச்சு. ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டில் வந்து கல்ச்சர் அண்ட் சினிமா வந்து ஒரு பாட்டாக இருந்தது. ஒரு உலக சினிமாவே பார்க்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. இப்போ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து we are lagging. அதுக்கு ரீசன் யாருன்னு பார்த்தா நம்ம தான். ஏன்னா ஒரு சினிமாக்கு நான் தயாரிப்பாளராக இருக்கலாம், ரெண்டாவது சினிமாக்கு நானும் ஒரு ஆடியன் தான். ஸோ ஒரு ஆடியன்ஸ் மைண்ட் செட் இப்போ எப்படி இருக்குது அப்படின்றது எனக்கு புரியல. ஆக்சுவலி உதயகுமார் சார் மென்ஷன் பண்ணி போன மாதிரி நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். ஓகே, புஷ்பா மாதிரி மூவிஸ் வந்தால் தான் ஆடியன்ஸ் பார்ப்பாங்களா, இல்லை பாகுபலி மாதிரி வந்தால் தான் பார்ப்பாங்களா அப்படின்ட்டு.
ஆனால் அதர் ஸ்டேட்ஸில், அதர் வெளி எல்லா லாங்குவேஜஸில் எல்லா மூவிஸுக்கும் ஓரளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக போயிட்டுருக்கு. ஈவன் முன்ன ஒரு லாஸ்ட் வீக் வந்து ரொம்ப சின்ன படங்கள் தான் தெலுங்குல ரிலீஸ் ஆகிருக்கு, பயங்கர ஹிட்டு. ஆனால் இங்கே வந்து அந்த அந்த சென்ஸ் ஆஃப் அக்செப்டன்ஸே வந்து இல்லாமல் போகுது. அது வந்து நாங்கள் சரியாக எடுக்கலையா, இல்லை நாங்கள் உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு வந்து ஃபுல்ஃபில் பண்ணலையா என்னன்றது அந்த கொஷின் மார்க்குக்கு வந்து நீங்கள் தெளிவாக பதில் சொல்லுங்கள். ஏன்னா நவ் நம்மக்கிட்ட ஒரு மீடியம் இருக்குது, கம்யூனிகேஷன். முன்னாடி மாதிரி ஒரு மீடியம் இல்லாமல் இல்லை. ஸோ ஏன்னா இந்த டீம் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு பேஷனேட்டான ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி, ஏன்னா ஒரு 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 ப்ராஜெக்ட் வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன்ஸில் போய் பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட் டாஸ்க். நாங்கள் ரெண்டு மூணு ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருந்தோம். அங்கே cast and crew, technical, camera, equipments எல்லாம் மூவ் பண்ணி எடுத்துக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். So I I pledge all the audience of Tamil cinema, do come to theatres. வாங்க, பாருங்க, கொண்டாடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. உங்களோட அன்பு, உங்களோட சப்போர்ட் கொடுத்தாதான் அடுத்த வந்து நம்மளால் வந்து அடுத்த ஜென்ரேஷனெல்லாம் அப்கமிங் டைரக்டர்ஸ், ஆக்டர்ஸ் எல்லா எல்லாருனாலையும் வந்து ஒரு வெற்றி படமான படங்கள் கொண்டு வர முடியும். So I wish all the best to this entire team, cast, editors, technicians, cameramans. All the best. Wishing you good luck. நன்றி, வணக்கம்.
நகைச்சுவை நடிகரா குணச்சித்திர நடிகரா என நம்மை திணறடிப்பவர். பல படங்களில் நடித்து நம்மை மகிழ்விக்கும் நல்ல கலைஞன் சிசர் மனோகர் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். அந்தோணி மார்க்ஸ் மூலியமாக தான் இந்த படம் எனக்கு கிடச்சிச்சு. இங்கே என்னை வளர்த்து விட்ட ஜாம்பவான் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. என்னை துளி தந்த காலத்தில் முத முதல்ல ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு ராமச்சேர் உட்காந்துருக்காங்க. என்னை வந்து ஒரு சாதாரண ஆஃபீஸ் பாயா ப்ரொடக்ஷனாக இருந்த என்ன இன்னைக்கு ஒரு முந்நூற்றம்பது படம் நானூறு படம் நான் வர காரகர்த்தா காரகர்த்தா முதலாளியாகிய நீங்கள் முன்னாடி உட்காந்துருக்கீங்க. நீங்களாலும் நீங்கள் தான் என்னை வளர்த்து ஒரு சாதாரண பழனிசாமியாக இருந்த என்ன சிஸ்டர் வளர்த்து இன்னைக்கு இந்த அளவுக்கு பெரிய பெருசாக ஆகி கொண்டது நீங்கள் தான். இந்த படத்தில் ஒரு அருமையான கேரக்டர் அந்தோணி மார்க்ஸ் மூலியமாக கிடைச்சி. டைரக்டர் பேசினாங்க. ஒரு இருபத்தஞ்சி நாள் வேணும்னு சொன்னாங்க. வெள்ளிமலை போனோம்.
டைரக்டர் இந்த மாதிரி எத்தனை படம் ஒர்க் பண்ணாருன்னு தெரியல. நம்ம சினிமாவில் எல்லாம் ஊறிட்டு தான் இருக்குது. நம்ம பார்க்காத வேலை இல்லை, அவ்வளோ வேலையை பார்த்து வந்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு படத்தை பதினஞ்சு நாளில் என்னை வந்து அதாவது உட்கார விட மாட்டார். ஒரு அருமையான கதை. இந்த இன்றைய காலகட்டத்துக்கு நிச்சயமா இந்த கதை வந்து மிகப்பெரிய லெவலுக்கு வரும். அதை கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்கள்கிட்ட இருக்கு. உங்க பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். அருமையான கதை. தயாரிப்பாளர் மகேந்திரன் ஹீரோ. ஒரு அஞ்சு மணி கரண்ட் அந்த ஏரியாவில் திடீர்னு பார்த்தா கரண்டே இருக்காது. லாரியில் தண்ணி வாங்கி எல்லாம் குடிச்சிட்டு போய் இருட்டுக்குள்ள திருவோம். அஞ்சு மணிக்கு பார்த்தா அவர் காரில் பிளேட் எடுத்துட்டு இருப்பார். நான் ஏன்னா ப்ரொடக்ஷனில் நான் பார்த்த வேலை, நான் வந்து வேலை பார்த்த கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது படத்துக்கு நான் ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்டாக ஆஃபீஸ் பாயா எல்லா வேலை பார்த்தாலும் அந்த வேலையை ஒரு ஹீரோ தயாரிப்பாளர் பார்த்தா நம்ம நான் வந்து லாரியில் தண்ணி வந்துருக்கு பிடிக்கலான்னு பிடிச்சிட்டு ரூம் எடுத்து போகிறோம்னா இவர் வந்து பிளேட் எடுத்து காரில் வச்சுட்டு இருப்பாரு. இந்த படத்தில் வந்து ஒரு ப்ரொடியூசர், அவர் எத்தனை பெரிய ஆளு, ஒரு படத்தையும் போட்டு இந்த படத்தை நடிச்சு அந்த ஸ்பாட்ல போய் இதையிட்டு எந்த வேலையும் பாதிக்கக்கூடாதுக்காண்டி அவ்வளோ கஷ்டப்பட்டார் இந்த படத்துக்காண்டி. இயக்குனர் இயக்குனர் என்னன்னா அங்கே வந்து அதாவது ஒரு சீன் இன்னைக்கு மூணு சீன் நாலு சீன் பிளான் பண்ணுவாங்க, ஆறு சீன் எடுப்பார். Fast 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 ready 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 Ruban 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 கத்திக்கிட்டே இருப்பார். நானும் சேரன் சாரு அவரும் என்னை விட மிகப்பெரிய ஆர்டிஸ்ட், டயலாக் பக்கம் பக்கமா இருக்கும். போலண்ணே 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 பாரு. நிச்சயமா அது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கோம். அது காரணத்தா டைரக்டர் தான் சிக்கன் ராஜேஷ் சார். அருமையான இயக்குனர், அருமையான கதை. இந்த படத்தை நீங்க கொண்டு போய் நீங்க கொண்டு போய் சேர்த்து இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கணும். மகேந்திரனை நிச்சயமா பெரிய லெவலுக்கு வரணும். இந்த வேலை இந்த பாஸ்கர் சார் கேமராமேன் பாருங்க, பாருங்க, ஒண்ணுமே தெரியாம மாதிரி உட்காந்துருக்காருங்க. கொலையை அத்தே விடுவார், ஒண்ணுமே இல்லை. இந்த ஒரு ஒன்று இந்த போலாம் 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 போலாம். வெயில் இல்லாட்டாலும் மழை பெஞ்சாலும் சாட்டை எடுப்பார், இருட்டா இருந்தாலும் சாட்டை எடுப்பார். அவர் அவர் இந்த பாஸ்கரனே வந்து அவரும் ஒரு திறமையான ஆள். நிச்சயமா வந்து இந்த டீம் இதுல வேலை பார்த்த அத்தனை பேருமே நிச்சயமா டைரக்டர் வந்து இது வந்து முதல் படம்லாம் சொன்னா யாரெல்லாம் நம்ப மாட்டேன் நான். கிட்டத்தட்ட அவர் ஏற்கனவே பதினஞ்சு படம் பண்ண மாதிரி இந்த படம் பண்ணாரு. இந்த படம் வந்து அவ்வளோ நல்லா வந்திருக்கு. இந்த படத்தை வந்து கொண்டு போய் சேர்த்து ஓட வைக்கிறது உங்கள் கடமை, உங்கள் கையில் இருக்கு. உங்கள் பொறுப்பாக தொட்டு எனக்கு இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுட்டு நன்றி, வணக்கம்.
வருகிறார். சினிமா மீது கொண்ட ஆர்வத்தால் நடிப்பிலும் கவனம் செலுத்தி வருகிறார். இரவின் விழிகள் மூலம் அறிமுகமாகும் நாயகன் மகேந்திரன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பேசும்போது மைக்கு நானே என்ன பேசுறதுன்னு தெரியாம வந்திருக்கேன். இந்த படத்தோட கதையை வந்து என்கிட்ட டைரக்டர் சொன்னார். சொல்லும்போது வேற ஒரு ப்ரொடக்ஷனில் நடிக்கிறதுக்கு தான் என்ன கூப்பிட்டாரு.
ஆனால் அந்த கதையை கேட்டதுக்கப்புறம் நானே ப்ரொடக்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அவர் சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி தான் இந்த கதையில் நடிக்கிறது. நான் ஹீரோவை பண்ண சொன்னார். நான் வேணாம் அப்படின்னு சொன்னேன். எனக்கு அதெல்லாம் வராது, நீங்கள் வேறு யாராவது போடுங்க அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு நீங்களே நடிக்கலாம் எப்படி, நீங்கள் நடிச்சே ஆகணும் அப்படின்னு எனக்கு கட்டாயப்படுத்தினார். அதுக்கு அவர் எவ்வளோ நான் கஷ்டப்பட்டதோட அவர் கஷ்டப்பட்டது தான் அதிகமாக. என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு நடிக்க வச்சு, டார்ச்சர்னா கொஞ்சம் இல்லை, அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணி நடிக்க வச்சார். ஏன்னா நம்ம இங்கே நடிச்சிடலாங்க, நான் பார்க்குறதோட இந்த மக்கள் பார்க்கும்போது நீங்கள் அந்த கதையோட கரெக்டாக ஒத்து போகணும் அப்படின்னா. ஒரு சீனை ஒரு டேக்கு ரெண்டு டேக்கெலாம் இல்லை, பத்து டேக்காக இருந்தாலும் விட மாட்டார். அவருக்கு அந்த சீன் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனதுக்கு அப்புறம் தான் என்னை விடுவார். ஒரு நாள் காலையில் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மதியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் விடல, காலை சாப்பாடு கூட சாப்பிட விடல. அந்த மாதிரிலாம் ஷூட்டிங் முடிஞ்சு. இந்த படம் வந்து மக்களுக்காக ஒரு விழிப்புணர்வு படமாக இருக்கும்னா அந்த படம் எடுக்கப்பட்டது. இந்த படம் வந்து ஒரு விதையாக விதைக்கப்பட்டு அவர் என்கிட்ட சொல்லும் போது இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச அளவு அதை செடியாக்கிடுறேன். அதை நீங்கள்லாம் சேர்ந்து அதை மரமாக்கி அதில் கருத்துங்கிற பழமான சாப்பிட்றதுக்கு உறுதுணையாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அனைத்து ஊடக நண்பர்கள் இதற்கு ஆதரவாக இந்த படத்தை மக்களுக்கு அனைவருக்கும் கொண்டு சேர்த்து ஆதரவு தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திறமையான நடிகர் ஈஸ்வர் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு உயிர் கொடுத்த எங்கள் அம்மா அப்பாவுக்கு முதல் வணக்கம். ஓகேவாப்பா, படம் பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருக்குது. நான் அதில் ஒரு அருமையான கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன். அதுக்கு காரணம் வந்து என் நண்பன் அந்தோணி டான்ஸ் மாஸ்டர். அவர் வந்து எனக்கு ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக நானும் அந்தோணியும் நல்லா பழக்கம். இது நல்லா பண்ணியிருக்காரு, இயக்குனர் நல்லா பண்ணியிருக்காரு, அப்புறம் கேமரா நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஹீரோ ஹீரோயினி நல்லா சிப்ஸு நல்லா சாப்பிட்டாங்க பாண்டிச்சேரியில். சிப்ஸு நல்லா சாப்பிட்டீங்களா?
ஓகே, மீடியாவுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ரொம்ப நன்றி. பெரிய பெரிய ஆள்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். படம் வந்து குடும்பத்தோடு வந்து தேட்டரில் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு வித்தியாசமாக பண்ணியிருக்காரு இயக்குனர். அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்தபடியாக dance master L K Antony அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் எனக்கு ஒரு சாங் தான் முதல்ல கொடுத்தாங்க. என்னை டைரக்டருக்கும் எனக்கும் பெருசாக அறிமுகம் இல்லை. ஃபைட் மாஸ்டர் சரவணன் அவர் அறிமுகப்படுத்தி வச்சார். ஒரு சாங் பண்ணேன், அது பிடிச்சி போயிட்டு அடுத்த சாங் கொடுத்தாங்க. அந்த சாங்கும் நல்லா பண்ணேன். இப்படியே நாலு சாங்கும் நானே கோரியோகிராஃப் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் ராஜேஷ் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. தயாரிப்பாளர் மகேந்திரன் சார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு வந்து இது வேணும் அது வேணும் அது வேணும் அப்படிலாம் கேட்கல. நான் கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்களே எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்காக தயாரிப்பாளருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். அவரே கதாநாயகனாக நடித்தார். அவரை ஆட வைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம் கொடுத்தாங்க. எனக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம் கொடுத்தாங்க. அதுக்காக ரொம்ப நன்றி. பாருங்கள், இப்போ பார்க்குறதுக்கு அவர் அப்படி சாதாரணமாக இருக்கும். ஸ்க்ரீனில் பாருங்கள், செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். உண்மையாக சொல்கிறேன், அந்த அளவுக்கு அவரை வேலை வாங்கியிருக்கோம். எனக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தாரு. நான் என்ன சொன்னாலும் மாஸ்டர் சொல்லுங்க மாஸ்டர், செய்கிறேன் செய்கிறேன் செய்கிறேன். ஒரு பத்து தடவைன்னா கூட அவர் எனர்ஜி குறையாம பண்ணார். அவரை பண்ண வச்சார் டைரக்டர். அந்த அளவுக்கு ஒரு குடும்பமாக இருந்தோம் நாங்கள். எப்படின்னா ஒரு டெக்னீஷியன் மாதிரி தனித்தனியாக அவங்க வந்தோமா வேலையை முடிச்சோமா அப்படி இல்லாமல் ஒரு குடும்பமாக இருந்து அழகாக அந்த படத்தை முடிச்சிருக்கோம். ஸோ நீங்கள் எல்லோரும் இந்த படத்தை பார்த்து வெற்றி படமாக ஆக்கணும்னு உங்கள் எல்லோரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்தபடியாக கலைஞர் பிறந்த திருவாரூர்காரர், அரசியல் முழுநேர பணி, சிறு வயது.